இந்திய அணிக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற கையோடு பயிற்சியாளர் பதவியிலிருந்து ராகுல் டிராவிட் ஓய்வு பெற இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கவுதம் கம்பீர் பொறுப்பேற்றார். அப்போது இந்திய அணியின் புதிய அத்தியாயத்தை எழுத இருப்பதாக கம்பீர் சொன்னார். ஆனால் அவர் பயிற்சியாளராக பணியாற்றிய மூன்று டெஸ்ட் தொடரில் இரண்டில் இந்தியா படு தோல்வியை சந்தித்துள்ளது. ஒரு ஒருநாள் தொடரில் ஆடி அதை இழந்துள்ளது. இரண்டு டி டுவெண்டி தொடர்களை மட்டும் வென்றுள்ளது. அதுவும் இலங்கை மற்றும் வங்கதேசத்துடனான தொடராகும். கம்பீரை பயிற்சியாளராக தேர்ந்தெடுக்கும் போதே பயிற்சியாளராக டெஸ்ட் கிரிக்கெட்டை அணுகுவதில் அவருக்கு போதுமான அனுபவம் கிடையாது என்ற விமர்சனமும், கம்பீரின் பயிற்சியாளர் குழுவில் கொண்டு வரப்பட்ட மோர்னே மோர்கல், ரியான் டெண்டஸ்காட்டே ஆகியோருக்கு இந்திய மைதானங்களை குறித்த போதுமான அளவு பரிச்சயம் இல்லை என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. கம்பீர் பதவியேற்றதும் சென்ற இலங்கை தொடரில் டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என வென்றாலும் இலங்கை அணியுடனான ஒருநாள் தொடரை ரோஹித், கோலி என சீனியர்கள் இருந்தும் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என தோற்றது இந்திய அணி. அதன் பின் இந்தியாவில் நடந்த வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்றும் டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்றும் வென்றது. அதன் பின் நடந்த நியூசிலாந்து டெஸ்ட் தொடரின் மூன்று போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்தது இந்திய அணி. சொந்த மண்ணில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொடரை இழந்தது, இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தொடரில் ஒயிட் வாஷ் ஆனது என மோசமான பாதையில் சென்றது இந்தியா. அனைவராலும் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரை மூன்றுக்கு ஒன்று என பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பறிகொடுத்தது மட்டுமல்லாமல் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் வாய்ப்பையும் இழந்துள்ளது. இதற்கு முன்னால் தொடர்ச்சியாக இரண்டு முறை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய அணி தற்போது முன்னேறாததற்கு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளிடம் தோல்வியை தழுவியதே காரணமாக உள்ளது. இந்த இரண்டு தோல்விகளும் கம்பீர் பயிற்சியாளராக பொறுப்பேற்ற ஆறு மாதங்களில் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு பயிற்சியாளராக பதவி வகித்த ரவி சாஸ்திரி, ராகுல் டிராவிட் ஆகியோர் வீரர்களுடன் சுமூகமான அணுகுமுறையை கையாண்டதாகவும் தற்போது அதுபோன்ற போக்கை கம்பீர் வீரர்களிடம் பின்பற்றுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. புஜாரா, ரஹானே போன்ற டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் இன்றி ஆஸ்திரேலியா சென்றது, அஸ்வின் தொடரின் பாதியில் ஓய்வை அறிவித்தது போன்ற விஷயங்களில் பயிற்சியாளரின் திட்டமிடல் தோற்றது வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர் முன்னாள் வீரர்கள்.
உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், இரண்டாயிரத்து இருபத்தைந்து சாம்பியன் கோப்பை, இரண்டாயிரத்து இருபத்தாறு டி டுவெண்டி உலகக்கோப்பை என மூன்று கோப்பைகளை கம்பீர் வென்று தருவார் என்ற டாஸ்க் வழங்கப்பட்ட நிலையில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கை நழுவி உள்ளது. மீதமுள்ள இரண்டு தொடர்களுக்கும் கம்பீரை வைத்தே இந்திய அணி பயணிக்குமா, இல்லை செயல்பாடுகள் அடிப்படையில் பிசிசிஐ கம்பீரை நீக்குமா, அல்லது பயிற்சியாளர்கள் குழுவில் கம்பீர் கை காட்டும் நபர்கள் அல்லாதவர்களை அமர்த்துமா என்ற முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது பிசிசிஐ.